ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் அம்சவல்லி. மெயின் காட் பஸ் ஸ்டாப்பில் ஸ்ரீனிவாச நகர் வழியாக செல்லும் வயலூர் பஸ்ஸுக்காக காத்திருந்தாள் அம்சவல்லி. இரு கைகளிலும் காய்கறி பைகளை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டிருந்தாள். தெப்பக்குளத்தின் இரு பக்கங்களிலும் விற்கும் பசபசவென்ற காய்கறிகளை வாங்குவதற்கென்றே வாரம் ஒரு முறை அம்சவல்லி இங்கு வந்து விடுவாள். அப்படியே குறுக்கே புகுந்து சத்திரம் பஸ் நிறுத்தத்திற்கு சென்றால் பஸ்ஸில் உட்காருவதற்கு இடம் கிடைக்கும். அவ்வளவு தூரம் கையில் பைகளையும் தூக்கி கொண்டு நடப்பது சிரமமாக இருந்ததால் இங்கு வந்து விட்டாள். பஸ்ஸிலே உட்காருவதற்காக இடம் கிடைக்குமோ, இல்லை நம்ம ராசி அதிலேயும் நின்றுட்டு தான் போகணுமோ, மனசுக்குள் புலம்பல். நல்ல நெரிசலுடன் வயலூர் பஸ் வந்ததும் எப்படியோ ஏறிவிட்டாள். உட்காருவதற்கு சீட்டே காலியாக இல்லை. சுற்றும் முற்றும் கண்களை ஓடவிட்டாள். நல்ல வேளை ஏதோ கல்லூரி மாணவி போலிருக்கிறது. பையுடன் நிற்கும் அம்சவல்லியை பார்த்ததும் எழுந்து இடம் விட நன்றிமா என்றபடி உட்கார்ந்ததும் தான் உயிரே வந்தது. வீட்டுக்கு போனதும் உட்காரவா முடியும் என்ற நினைப்பே ஆயாசத்தை தந்தது. இரவு சமையலை ஆரம்பிக்க வேண்டும். அவள் மகன் பார்த்திபனுக்கு எல்லாம் சூடாக இருக்க வேண்டும். மருமகள் லக்ஷ்மி வருவதற்கு இன்று நேரமாகும் என்று சொல்லியிருந்தாள். அவள் மத்திய அரசு அலுவலகம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தாள். வேலை பார்க்கும் பெண்ணை மகனுக்கு திருமணம் செய்து வைத்தது தான் செய்த பெரும் தவறு என்று இப்போது தோன்றியது அவளுக்கு. பார்த்திபன் வந்ததும் இரண்டில் ஒன்று என்று கேட்டுவிட வேண்டும் என்று தீர்மானித்து கொண்டு சமையலை கவனிக்க ஆரம்பித்தாள் அம்சவல்லி. மகன் வந்ததும் காஃபி கொண்டு வந்து கொடுத்தாள். அருகில் வந்து அமர்ந்த தாயை என்ன என்பது போல் நிமிர்ந்து பார்த்தான் பார்த்திபன். பார்த்திபா, வர வர என்னால் ரொம்ப முடியலப்பா. எனக்கும் வயசாகுதில்ல. மெயின் காட் போய் காய்கறி வாங்கிக்கிட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. வந்ததும் வராததுமா ராத்திரி சமையல். ஓய்வு உளைச்சல் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு, சலித்து கொண்டாள் அம்சவல்லி. ஏம்மா இங்க பக்கத்துல கிடைக்கிற காய்கறியை வாங்கிக்கன்னா கேட்க மாட்டேங்கிற. இங்க இரண்டு பேராலையும் முடிய மாட்டேங்குது, நேரமும் கிடைக்கிறதில்ல. உன் பொண்டாட்டி ராத்திரி சமையலாவது செய்யக்கூடாதா? எல்லாம் நானே செய்ய வேண்டியிருக்கு. முக்கால்வாசி நாள் லேட்டா வர்றா. அதுக்கு என்னம்மா பண்றது? ஆஃபீஸுக்கு போற பொண்ணுன்னா அப்படித்தான். நீ தானே வேலை பார்க்குற பொண்ணா இருந்தா தான் இந்த காலத்துல சமாளிக்கலாம்னு பார்த்து பண்ணி வச்ச. இப்ப புலம்புனா எப்படிம்மா? அதுக்காக எல்லாமே மாமியாரே செய்யட்டும்னு விட்டுட வேண்டியது தானா? நானும் சின்ன பொண்ணா? அவ செய்யறேன்னாலும் நீ விட மாட்டேங்கிற. அவ செய்யறது உனக்கு மனசுக்கு பிடிக்கல, அதுதான் அவ ஒதுங்குறா. அதனால ரொம்ப நல்லதுன்னு அப்படியே விட்டுறதா? பரவாயில்ல அத்தை, நான் பார்த்துக்கிறேன், நீங்க உட்காருங்கன்னு சொல்லணும். அம்மா எந்த நேரத்தில் எப்படி பேசுவாள் என்று அவனுக்கே புரியவில்லை. இன்னைக்கு லக்ஷ்மி வந்ததும் நானே சொல்லிடுறேம்மா, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். நாளைக்கு நான் மதுரைக்கு நம்ம சுமித்ரா வீட்டுக்கு கிளம்புறேன். ஒரு பத்து பதினஞ்சு நாள் நிம்மதியாக இருந்துட்டு வர போகிறேன். அப்போ லக்ஷ்மி தானே கவனிச்சாகணும். சுமித்ராவும் அங்கே ஒண்டியாக கிடந்து அல்லாடுறா. தாராளமாக போயிட்டு வாமா, பதினஞ்சு நாள் என்ன, ஒரு மாதம் வேணும்னாலும் இருந்துட்டு வா என்றான் பார்த்திபன்.
அன்றிரவு மனைவி வந்ததும் விஷயத்தை சொன்னான். அதனால என்னங்க, அத்தைக்கும் பாவம், எங்க ரெஸ்ட் கிடைக்குது, வேலை சரியாதான் இருக்கு. இப்படி கட்டாயமா ரெஸ்ட் எடுத்துட்டாதான் உண்டு, நாம எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் என்ற லக்ஷ்மியை பரிவோடு அணைத்தான் பார்த்திபன். மறுநாளே லக்ஷ்மி அம்சவல்லி மதுரைக்கு கிளம்பி விட்டாள். சுமித்ராவின் வீடு போய் சேர்ந்தபோது சுமித்ரா வீட்டில் இல்லை, எங்கோ வெளியில் போயிருந்தாள். அவள் மாமனார் கோபாலன் கிரைண்டரில் மாவரைத்து கொண்டிருந்தார். பேரன் சரவணகுமார் வெளியில் விளையாடி கொண்டிருந்தான். அடடே வாங்க சமந்தி, என்ன இவ்வளவு தூரம்? மாவரைத்த கையுடன் வந்து உபசரித்தார் கோபாலன். வாங்கி வந்த பிஸ்கட்டுகளையும் பழங்களையும் பேரன் கையில் கொடுத்தாள். சுமித்ரா வீட்டில் இல்லையா? நீங்கள் போய் கிரைண்டரில் மாவரைச்சிட்டு. அதனால் என்ன சமந்தி, நம்ம வீட்டு வேலையை தானே செய்கிறோம். சுமித்ரா லேடிஸ் கிளப் ஃபங்க்ஷன் ஏதோ இருக்குன்னு போயிருக்கு. ராத்திரி அதுதானே வந்து திண்டாடணும், எனக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும். அதுக்காக ஆம்பளை நீங்கள் போய் இதெல்லாம் செய்யணுமா? நம்ம வீட்டு வேலை செய்கிறதுல ஆம்பளை என்ன பொம்பளை என்ன? மத்தியான வேலை பொழுது போகாமல் திண்டாடிச்சு மருமக. லேடிஸ் கிளப் போகட்டுமா மாமான்னு கேட்டுது. போயிட்டு வாமான்னு அனுப்பி வச்சேன். இருங்க காஃபி கலந்து எடுத்துட்டு வரேன் என்றவாறு கையை அலம்பி கொண்டு வந்தார் கோபாலன். நீங்கள் பேசாமல் உட்காருங்க, நானே போய் கலந்து எடுத்துட்டு வரேன். சமையல் அறைக்கு சென்று இரண்டு டம்ளர்களில் காஃபி கலந்து எடுத்து வந்தாள். உங்களை வேலை செய்ய விட்டுட்டு அவ எதுக்கு வெளியே போறா? காஃபியை எடுத்து உறிஞ்சியவாறு கேட்டாள் அம்சவல்லி. இதுல தப்பு ஒண்ணுமில்ல சம்மந்தி, அவ போனப்புறம் அதான் எங்க வீட்டு அம்மா. சும்மா உட்காரவே பிடிக்கல. வயசாக ஆக பாருங்க, சும்மா உட்காந்தா சோமல் ஜாஸ்தியாகும். மற்றவங்க செய்யறதுல எல்லாம் குத்தம் கண்டுபிடிக்க தோணும். நம்ம மனசு இருக்கே அது குரங்கு, நிமிஷத்துக்கு நிமிஷம் தாவும் மாறும். ஏதாவது வேலையில மூழ்கிட்டோம்னு வைங்க, வேற எதுக்கும் நேரம் இருக்காது பாருங்க. சுமித்ராவிற்கு என்ன சின்ன வயசு தானே, அதுக்கும் நாலு இடத்துக்கு போகணும் வரணும் அனுபவிக்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? நாமளும் அந்த வயசை தாண்டி வந்தவங்க தான் இல்லையா சம்மந்தி என்றபடி சரவணனை அழைத்து அவனுக்கு பிஸ்கட் பழம் கொடுத்தார். நம்ம பேரப்பிள்ளை இருக்கானே, அவனை பார்த்து பார்த்து வயத்துக்கு வயிற்றுக்கு கொடுக்கணும், இல்லைனா ஏமாத்தி போடுவான். அம்சவல்லி மலைத்து போனாள். இரவு சுமித்ரா வீடு திரும்பியதும் அம்மாவின் திடீர் வருகையை பார்த்து ஆச்சரியம். சுமித்ராவின் கணவன் கணேஷும் வியப்போடு கேட்டான், என்ன அத்தை திடீர் விசிட்? ஒன்றுமில்ல மாப்பிள்ள, ஏதோ திடீர்னு தோணுச்சு உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போகலாம்னு புறப்பட்டு வந்தேன் என்றாள். பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டு தான் போகணும் உபசரித்தான் கணேஷ். இரவு வேலை முடிந்ததும் அம்சவல்லி மெதுவாக சுமித்ராவிடம் கேட்டாள், ஏன் சுமித்ரா, உன் மாமனார் வீட்டில் எல்லா வேலையும் செய்வாரா என்ன? ஆமாமா, அவர் மட்டும் இல்லைன்னா எனக்கு ரொம்ப திண்டாட்டம் தான். மாமியார் இருந்தா எப்படி செய்வாங்களோ அப்படி பார்த்து பார்த்து செய்கிறாரு. காய்கறி நறுக்கிறதுலேருந்து சரவணனை பார்த்துக்கிறதுலேருந்து எல்லா வேலையும். வெளியில போக வர எனக்கு சர்வ சுதந்திரம்தான். உண்மையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சவமா என்ற மகளை மகிழ்ச்சியுடன் பார்த்தாள் அம்சவல்லி. மறுநாளே அவர்களது வேண்டுகோளையும் மீறி அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். பஸ்ஸில் வரும்போது அவள் மனதில் தடையில்லாமல் எண்ணங்கள் புரண்டன. சுமித்ராவோ வேலைக்கு செல்லாதவள். அவளுக்கு அவள் மாமனாரே அவ்வளவு உதவிகளை தானே மனப்பூர்வமாக செய்யும் போது வேலைக்கு போய் உழைத்துவிட்டு ஊதியம் கொண்டு வரும் தன் மருமகளுக்கு தான் எவ்வளவு உதவிகள் செய்ய வேண்டும்? அதுவும் அவ்வளவு பணிவான பெண்ணுக்கு. எல்லாமே நம் எண்ணங்களின் வக்ரம்தான். சுமித்ராவின் மாமனார் சரியாகத்தான் சொன்னார். பத்து பதினைந்து நாள் கழித்து தான் வருவேன் என்று கிளம்பியவள் மறுநாளே புறப்பட்டு வந்து நின்றதும் அல்லாமல் வந்தவுடன் சமையலறைக்குள் நுழைந்ததன் காரணம் புரியாமல் விழித்தனர் பார்த்திபனும் லக்ஷ்மியும்.